அன்பிலே முன்மாதிரியா இருத்தல். உங்களுக்கு முன்மாதிரியான ஜீவியம் வேணுமா? உங்களுக்குள்ள அன்பு இருக்கணும். அன்பு மாயமற்றதா இருக்க கூடாதுன்னு வேதம் சொல்லுது. ஆனா அன்பு இப்ப எப்படி இருக்கு? உங்களுடைய அன்பு மாயமாலம் உள்ளதா இருக்கு. ஒட்டுமொத்த பைபிள்ல ஏகப்பட்ட கற்பனை இருக்கு. இயேசுவே இதுல எது பிரதானமான கற்பனை? சுருக்கிட்டார் ரெண்டே ரெண்டு கற்பனையில. தேவனை சிநேகியா, முழு இருதயம், முழு ஆத்மா, முழு பலம், முழு மனம். நீ பிறரை நேசியா. எப்படி நேசிக்கணும்? எந்த அளவுல நேசிக்கணும்? நீ உன்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறிய அதே மாதிரி அடுத்தவங்களை நேசித்திரு. கற்பனை எல்லாம் முடிஞ்சிட்டு, தீர்க்க தரிசனம் எல்லாம் உள்ள அடங்கிரும், நியாயப்பிரமாணம் எல்லாம் உள்ள அடங்கிரும், வேத வசனமே எல்லாம் உள்ள அடங்கிட்டுன்றார். இயேசு என்று சொன்னாலே சிலுவை, இயேசு என்று சொன்னாலே தியாகம், இயேசு என்று சொன்னாலே தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தல், இயேசு என்று சொன்னாலே பிதாவே இவர்களை மன்னியும் என்று. அப்படிப்பட்ட இயேசுவை எனக்கு தெரியும் என்று சொல்லும் போது தெரிந்து கொண்ட மனிதன் அந்த தெரிந்ததை வெளிப்படுத்த வேண்டும் தன்னுடைய ஜீவியத்திலே. அப்படியானால் அவனும் அன்பை காண்பிக்க வேண்டும், அவனும் தியாகியாக மாற வேண்டும், அவனும் பிறரை மன்னிக்க வேண்டும், அவனும் தேவசித்தமே தன்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றும். தேவனை அன்பில்லாதவன் அறியான், அவ்வளவுதான். தேவன் எனக்கு அறியும்னு சொல்லும் போது உங்களுக்கு அன்பு வெளிப்படணும். ஏன்னா அந்த இயேசு அன்பாகவே இருக்கிறார். அடுத்து ஒருபடி மேல போய் பவுல் அப்போஸ்தலர், அன்பிலே ஒன்றே இல்லை. அன்பு அயோக்கியமான எதையும் செய்யாதுன்னு இருக்கு. அன்பு தீங்கு நினையாது. ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். உங்களை தீங்கு நினைக்காதவங்க இருக்கிறீங்களா? சிந்தனை சுத்தமா இருக்கணும், பியூரா இருக்கணும். கிறிஸ்தவம் என்று சொன்னாலே அதுல அன்பு இருக்கு. கிறிஸ்தவம் என்று சொல்லும் போது அதுல தியாகம் இருக்கு. கிறிஸ்தவம் என்று சொல்லும் போது அதுல மன்னிப்பு இருக்கு. கிறிஸ்தவம் என்று சொல்லும் போது அதுல சகிப்புத்தன்மை இருக்கு, பொறுமை இருக்கு. இதெல்லாம் அன்புக்குள்ள அடங்கி இருக்கு.